அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான நாளில் ஒன்று தாங்க ஆடிப்பெருக்கு திருநாள். இந்த நாளில் நம்முடைய வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கும் மகிழ்ச்சி உண்டாவதற்கும் நம்ம செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாகுங்க. இது ரொம்பவே புனிதமான நாள்னு கூட சொல்லலாங்க. இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு காரியத்தை நீங்கள் தொடங்கினாலும் சரி, அது பல மடங்கு பெருகி கொண்டே இருக்கும். இதனால் புதிய முயற்சிகளை தொடங்கக்கூடியவங்க இந்த நாளில் தொடங்குவது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புதுசாக ஏதாவது பொருள் வாங்க வேணும்னா இந்த நாளில் வாங்குனீங்கன்னா அது பல மடங்கு பெருகிட்டே இருக்குங்க. அதே போல் சுபகாரிய பேச்சுக்களை இந்த நாளில் தொடங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. புதுசாக நீங்கள் சொத்து வாங்க வேணும், இல்லைன்னா பத்திரம் பதிவு பண்ண வேணும் அப்படிங்கிறவங்க இந்த ஆடிப்பெருக்கு நாளில் நீங்கள் செய்வது மங்களகரமானதாக சொல்லலாங்க. ஆடிப்பெருக்கு நாளில் நம்ம எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் சரிங்க, அது பல மடங்கு பெருகிட்டே இருக்குங்க. செல்வம் பெருக வேணும்னா ஆடிப்பெருக்கு நாளில் இந்த பொருட்களை வாங்க மறந்துடாதீங்க. இந்த பொருட்களை வாங்குவதால் வீட்டில் சுபிட்சம் உண்டாகும். அது என்ன பொருள், எப்படி அதை வாங்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. ஆடிப்பெருக்கு திருநாள் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாள் வருதுங்க. அன்றைய நாளில் காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும், காலை பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், இந்த இரண்டு நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் வசதிப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் அன்றைய நாளில் காலை ஒம்பது நாற்பத்தஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நவமி திதி தொடங்குதுங்க. அதனால் வழிபாடு செய்யக்கூடியவங்க காலை ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரையிலான நேரத்துலையும், தாலி சரடு மாற்றிக்கொள்ள நினைக்கக்கூடியவங்க காலை பதினோரு மணியிலிருந்து. ஆடி மாசத்துல பதினெட்டாவதாக வரக்கூடிய நாள் தாங்க ஆடிப்பெருக்கு திருநாள். இந்த நாளில் காவிரி கரையோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த திருநாளை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது இன்றளவுமே வழக்கத்தில் இருந்துட்டு தாங்க இருக்குது. அதே போல் ஆடிப்பெருக்கு நாள் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மூணாம் தேதி வருதுங்க. இந்த நாளில் சில பொருட்களை நம்ம வீட்டுக்கு வாங்குறதுனால செல்வ வளம் பெருகுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கு சுபிட்சமானது பெருகுங்க. ஆடிப்பெருக்கு நாளில் நம்ம என்னென்ன பொருட்களை வாங்குவது சிறப்பானதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆடி மாசத்துல நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் அது பல மடங்காக பெருகுங்கிறது நம்ம எல்லாரோடைய நம்பிக்கையாகவும் இருந்துட்டு வருது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அன்றைய நாளில் தங்க நகைகளை வாங்குவாங்க, இல்லைன்னா புதுசாக துணிகளை வாங்குவாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நம்ம வாங்கக்கூடிய தங்கம் பார்த்தீங்கன்னா வருஷம் முழுசும் சேர்ந்து கொண்டே இருக்குன்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. ஆனால் ஆடிப்பெருக்கு நாளில் இப்படி விலை உயர்ந்த பொருட்களை நம்ம வாங்க வேணுங்கிறதுல எந்த ஒரு கட்டாயமும் இல்லைங்க.
அதுக்கு பதிலாக நம்ம மங்கள பொருட்களை வாங்கி கூட நம்மளோட வீட்டில் வைக்கலாங்க. அப்படி ஆடிப்பெருக்கு நாளில் எந்த பொருட்களை வாங்கினா வீட்டில் செல்வம் பெருகுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆடிப்பெருக்கு நாளில் என்னென்ன பொருட்களை வாங்கலான்னு பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் வாங்கலாங்க, குங்குமம், தாலி கயிறு, வளையல், கல்லுப்பு போன்றவற்றை வாங்கிட்டு போய் நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து அதற்கு பூஜை செய்ய வேணுங்க. அதுக்கு பின்னாடி அதையெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம தினம் சமைக்கக்கூடிய சமையலை கூட இந்த கல்லுப்பை பயன்படுத்திக்கலாங்க. வளையலை நம்முடைய கையில் போட்டுக்கலாங்க. அதே போல் தாலி கயித்தை அன்றைய நாளில் கூட நம்ம மாற்றி போட்டுக்கலாங்க. குங்குமத்தை நம்ம பயன்படுத்தக்கூடிய டப்பாவில் வச்சு தினமுமே பயன்படுத்திக்கலாம். மஞ்சளை நம்ம சமையலுக்கு கூட பயன்படுத்திக்கலாங்க. மஞ்சள் மற்றும் குங்குமம் பார்த்திங்கன்னா மங்களத்தின் அடையாளமாகவும் சொல்லப்படுது. அதே போல் தாலி கயிறு, வளையல் பார்த்திங்கன்னா திருமணமான பெண்கள் போட்டுக்கொள்வது ரொம்பவே முக்கியங்க. கல்லுப்பு இல்லற வாழ்க்கையின் செல்வத்தை குறிக்குதுங்க. இந்த பொருட்களை எல்லாம் ஆடிப்பெருக்கு நாளில் நம்ம வீட்டில் வாங்கி வைப்பது ரொம்பவே மங்களகரமானதாக சொல்லலாங்க. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஏழை எளியோர்களுக்கு கூட நீங்கள் இந்த பொருட்களை வாங்கி தானமாக கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இப்படி ஆடிப்பெருக்கு நாளில் நம்ம இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி தானமாக கொடுப்பதனால நம்முடைய வீட்டில் செல்வ வளம் பெருங்க, சுபிட்சம் உண்டாகுங்க. நம்ம ஆடிப்பெருக்கு நாளில் இந்த பொருட்கள் தான் வாங்க வேணுமா, இல்லை வேறாவது பொருள் இருந்தால் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற இதை தவிர வேற பொருட்கள் வாங்கலாங்க. அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு, வெல்லம், அரிசி, பருப்பு வகைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதையும் அன்றைய நாளில் வாங்குவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் தானியங்கள் போன்றவற்றை ஆடிப்பெருக்கு நாளில் வாங்குவது ரொம்பவே சிறப்பானதும் கூட. உளுந்தம்பருப்பை வாங்கி வடை செய்து வெல்லத்தை சக்கரை பொங்கல் செய்து நெய்வேத்தியமாக படைத்து அன்றைய நாளில் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இந்த நாளில் புதுசாக அரிசி வாங்குவது வீட்டில் செல்வத்தை பெருக்குன்னு சொல்லலாங்க. இந்த எல்லா பொருளையுமே ஆடிப்பெருக்கு நாளில் வாங்க வேணுமான்னு கேட்டால் அப்படியெல்லாம் ஒன்றும் கட்டாயம் இல்லைங்க. உங்களால் எந்த பொருள் வாங்க முடியுதோ அந்த பொருளை நீங்கள் வை வாங்கிட்டு போய் வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்து அதுக்கு முன்னாடி அந்த பொருளை பயன்படுத்துவது ரொம்பவே நல்லது. ஆடிப்பெருக்கு நாளில் நம்முடைய வீட்டையும் பூஜை அறையும் சுத்தம் செய்ய வேண்டும். அதற்கு பின்னாடி சுவாமி படங்களுக்கு அலங்காரம் செய்து இந்த புனிதமான நாளில் இறை அன்பு பெற இறைவனை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. முக்கியமாக ஆடிப்பெருக்கு நாளில் நதிகளை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, பக்கத்தில் கரையோரத்தில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் நதிக்கரைக்கு போய் விளக்கேற்றி பூஜை போட்டு கூட நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. ஆறு இல்லாத ஊரில் இருக்கக்கூடியவங்க, அப்படி என்னால் போக முடியாதுன்னு சொல்லக்கூடியவங்க நம்முடைய வீட்டிலையே ஒரு சொம்பு தண்ணீரை ரொம்பவே எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் பூ போட்டு அதை பூஜை அறையில் வைங்க. அதற்கு பிறகு கங்கை காவேரியாக நினச்சிட்டு அதை நீங்கள் வழிபட வேணுங்க. ஆடிப்பெருக்கு நாளில் இப்படி வழிபாடு செய்வது குடும்பத்தில் செல்வ செழிப்பை ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் நதிகளுக்கு நம்ம நன்றி செலுத்தி தான தர்மங்கள் அன்றைய நாளில் செய்வது புண்ணியத்தை பல மடங்கு பெருக்கும். ஆடி மாதத்தில் நம்ம கல்யாணம் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நிறைய பேத்துக்கு இருந்துட்டு தாங்க இருக்குது. ஆடி மாதத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாதுங்க. ஆடி மாதம் அம்மனை வழிபடுவதற்குரிய மாதமாகுங்க.
இந்த மாதத்தில் நம்ம இந்த சுப நிகழ்ச்சிகள் செய்வதை தவிர்த்து கொள்வது கொஞ்சம் நல்லதுங்க. சரிங்க, இந்த ஆடி மாதத்தில் நம்ம சுப நிகழ்ச்சிகளை தான் தொடங்கக்கூடாது. வேறு என்னெல்லாம் இந்த ஆடி மாதத்தில் செய்யலான்னு கே பார்த்தோம்னா, ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்குரிய மாதமாகுங்க. இந்த மாதத்தில் மாரியம்மன் கோவிலில், காளியம்மன் கோவிலில், மற்ற அம்மன் கோவிலில் பார்த்திங்கன்னா கூழ் ஊற்றுவாங்க. அதே போல் சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் செஞ்சு வழிபாடும் செய்வாங்க. திருமணமான பெண்கள் பார்த்திங்கன்னா ஆடி பெருக்குனால தாலி பெருக்கி போட்டுக்கொள்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தெல்லாம் விரதம் இருந்தோம்னா குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும், செல்வ வளம் பெருகும். அதே போல் ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா விவசாயிங்க விதை விதைப்பாங்க, அது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக ஆடி பதினெட்டு பெருக்கு நாளில் இந்த விதையை விதைப்பது ரொம்பவே சிறப்பானதாக சொல்லலாங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடிப்பெருக்கு நாளில் நம்ம புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. ஆடி மாதத்தில் மந்திர ஜபம் செய்வதற்கும் யாகம் செய்வதற்கும் ஹோமம் செய்வதற்கு ஏற்ற மாதமாக சொல்லலாம். ஆடி மாதத்தில் வாஸ்து நாள் வந்துச்சுன்னா நம்ம வீடு கட்டக்கூடிய வேலையை கூட தொடங்கலாங்க, அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அதே போல் ஆடி மாதத்தில் திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற நிகழ்ச்சிகளை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. ஆடி மாதத்தில் நம்ம எந்த ஒரு புதிய முயற்சி தொடங்கினாலுமே அது வெற்றியில் தாங்க போய் முடியும். அதே போல் ஆடி மாதத்தில் நம்ம தொடங்கக்கூடிய வழிபாடு, தானம், விரதம் எல்லாமே குடும்பத்தில் மகிழ்ச்சியும் செல்வ வளத்தையும் கொண்டுட்டு வந்து சேர்க்குங்க. ஆடி பெருக்குனால நம்ம புனித நதியில் போய் குளிச்சுட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. ஆடி மாதத்தில் நம்ம முன்னோர்களை வழிபடுவதால் அவர்களுடைய ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ஆடி பெருக்கு நாளில் நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்ற வேணுங்க. அதற்கு பிறகு சாமி படங்களுக்கு மலர்கள் போட்டு குல தெய்வத்தை வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. பக்கத்தில் நீர்நிலைகள் இருந்துச்சுன்னா அங்கே போய் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. இல்லைன்னா படையல் போட்டு கூட நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அதே போல் பெண்கள் பார்த்திங்கன்னா தங்களுடைய தாலி கயிறை மாற்றிக்குவாங்க. இவங்க திருமண பந்தம் நீடித்து நிலைத்திருக்க வேணும், ஆயுள் விருத்தியாக வேணும்னு சொல்லிட்டு தாலி கயிறை மாற்றிக்குவாங்க. இந்த நாளில் மங்கள பொருட்களை வாங்குவது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி மங்கள பொருட்களை நம்ம வீட்டில் வாங்கி வச்சுட்டு வந்தோம்னா அது மும்மடங்கு பெருகுன்னு சொல்லலாங்க. ஆடிப்பெருக்கு நாளில் தானம் கொடுப்பது, வஸ்திர தானம் செய்வது ரொம்பவே நல்லது. ஏழை எளியோர்களுக்கு உங்களால் முடிஞ்சிச்சுன்னா அன்றைய நாளில் உணவு, துணிகளை கூட நீங்கள் தானமாக கொடுக்கலாங்க. இது புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. சரிங்க, வீட்டில் ஆடி மாதத்தில் நம்ம இந்த மாதிரி மங்கள பொருட்களை எல்லாம் வாங்கி வைக்கலான்னு சொன்னீங்க. ஆடி மாதத்தில் காட்டில் பயிர் விதைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக விதைக்கலாங்க. அது ரொம்பவே நல்லது. உளுந்து விதைக்கலாங்க. உளுந்து ஆடி மாதத்தில் விதைப்பது மகசூலை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சோளத்தை ஆடி மாதத்தில் விதைப்பது மானாவாரி பயிர்களுக்கு ரொம்பவே ஏற்றதாக சொல்லலாங்க. கம்பு ஆடி மாதத்தில் விதைக்கலாங்க. அது முக்கியமான பயிர் வகைகளில் ஒன்றாகவும் சொல்லப்படுது. குதிரைவாலியும் ஆடி மாதத்தில் விதைப்பது ரொம்பவே நல்லது. சாமியும் விதைக்கலாங்க. அது மேலுமே வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டம் வச்சுருக்கக்கூடியவங்க காய்கறி கீரை வகைகளை நீங்கள் ஆடி மாதத்தில் விதைச்சு விடலாங்க. அது ரொம்பவே நல்லது. ஆடி மாதத்தில் பூச்செடிகளை வளர்ப்பதற்கு ஏற்ற மாதமாகவும் இந்த ஆடி மாதம் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதவியில் ஆடிப்பெருக்கு நாளில் நம்ம எந்த மாதிரியான மங்கள பொருட்களை வாங்கலாம், நம்ம காட்டில் என்ன மாதிரியான பயிர்களை விதைக்கலாம், நம்ம என்ன செய்ய வேணும் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றிய தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.